கோவாவில் கடற்படை வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடிய பிரதமர் மோடி. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து பிரதமர் மோடி ராணுவத்தினருடன் தீபாவளி கொண்டாடுவதை வழக்கமாக கடைபிடித்து வருகிறார். அந்த வகையில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக நமது ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் என்ற சிறப்பான வெற்றியை கொண்டாட பிரதமர் மோடி முடிவு செய்துள்ளார். இதனால் இந்த ஆண்டு தீபாவளியை கோவா கடற்கரையில் கடற்படை வீரர்களுடன் பிரதமர் மோடி கொண்டாடினார். அப்போது வீரர்கள் மத்தியில் பேசிய பிரதமர் மோடி, துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுவதை பாக்கியமாக கருதுகிறேன். பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை ஐ. என். எஸ். விக்ராந்த் போர்க்கப்பல் கொடுத்தது. ஐ. என். எஸ். விக்ராந்த் போர்க்கப்பலில் நேற்று இரவு தங்கியிருந்த நினைவுகள் மறக்க முடியாதவை. போர்க்களத்தில் வீரர்களின் செயல்பாட்டை சொற்களால் விவரிக்க முடியாது. வீரர்களின் குடும்பத்தினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றார். பிரதமர் மோடி கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் லடாக்கில் உள்ள சியாச்சின் பனி பிரதேசத்திற்கு சென்று அங்கு பாதுகாப்பு படையினருடன் இணைந்து தீபாவளி கொண்டாடினார். இரண்டாயிரத்து பதினைந்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டில் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரில் நமது வீரர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் பஞ்சாப் அமிர்தசரஸில் உள்ள டோக்ராய் போர் நினைவுச் சின்னத்தில் நடைபெற்ற தீபாவளி கொண்டாட்டத்தில் பிரதமர் பங்கேற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி நாலில் குஜராத்தின் சர்கீரில் ராணுவத்தினருடன் தீபாவளியை கொண்டாடினார் என்பது நினைவு கூரத்தக்கது. மேலும் ஐ. என். எஸ். விக்ராந்த் பற்றி அவர் பேசியதாவது: எல்லையற்ற வானம் ஒருபுறம், எல்லையற்ற ஆற்றல்களை படைத்த ஐ. என். எஸ். விக்ராந்த் மறுபுறம் உள்ளது. சூரியனின் கதிர்கள் சமுத்திரத்தின் தண்ணீரின் மீது பட்டு ஜொலிக்கும் போது தைரியம் வாய்ந்த வீரர்கள் ஏற்றி வைத்த விளக்குகளைப் போன்று உள்ளது என கூறினார். இந்தியாவின் முதல் உள்நாட்டு விமான தாங்கி கப்பலான ஐ. என். எஸ். விக்ராந்த் இந்திய ஆயுதப்படைகளின் திறனை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் கூறினார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பாகிஸ்தானில் உள்ள அனைவரையும் ஐ. என். எஸ். விக்ராந்த் தூக்கமிழக்கச் செய்தது என ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை குறிப்பிட்டு பேசினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொண்ட சில நாட்களில் கடற்படை ஏற்படுத்திய பயம், விமானப்படையின் அசாதாரண திறன் மற்றும் ராணுவத்தின் துணிச்சல் என முப்படைகளின் தனிச்சிறப்பான ஒருங்கிணைப்பு பாகிஸ்தானை மண்டியிட வைத்தது என்றும் அவர் பேசினார். மேலும் படைவீரர்கள் மத்தியில் பிரதமர் மோடி பேசும்போது கூறியதாவது:
கடந்த சில வருடங்களில் பாதுகாப்பு படை வீரர்களின் வீரம் மற்றும் தைரியத்தால் இந்தியா மற்றொரு முக்கியமான சாதனையை படைத்துள்ளது. இந்த சாதனை மாவோயிஸ்ட் பயங்கரவாதத்தை ஒழிப்பது பற்றியது. இந்தியா நக்சலைட், மாவோயிஸ்ட் பயங்கரவாதத்திலிருந்து விடுதலையின் விளிம்பில் உள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முன்னதாக நூற்று இருபத்தைந்து மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் வன்முறை அதிகமாக இருந்தது. இந்த மாவட்டங்களின் எண்ணிக்கை தற்போது பதினொரு மாவட்டங்களாக குறைந்துள்ளன. பதினொரு மாவட்டங்களில் மூன்று மாவட்டங்களில் மட்டுமே அதிக அளவில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர்.
நூறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு முதன்முறையாக சுதந்திரமான காற்றை சுவாசித்து தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். இவ்வாறு பிரதமர் மோடி தெரிவித்தார்.